மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. என்னன்னா ஒரு பேபி வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது, ஸோ நீங்கள் அபார்ஷன் பண்ணி தான் ஆகணும், ஒரு பேபி தனியாக இது பண்ண முடியாது அப்படி இப்படிலாம் நிறைய சொல்லிட்டாங்க. ஒரு பேபி நல்லா இருக்குன்னாங்க. ஹார்ட் பீட் இப்போ கம்மியாயிடுச்சு, இப்போ ஹார்ட் பீட் எடுக்கலை அப்படின்னு இன்னைக்கு சொன்னாங்க. ஸோ அதுதான் அடிக்கடி ஸ்கேனுக்கு இதோட மூணாவது ஸ்கேன் வந்திருக்கோம், மூணாவது ஸ்கேன் கூட எடுத்திருக்கோம். ஸோ இது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே ஒன்றுமே புரியலை. சரி நடந்தது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் நினச்சி முருகர் கடைசியில் வந்து இந்த டயத்தில் ஒரு இன்னொரு நம்ம என்ன இதில் ஒன்றுனா கடைசியில் முருகர் கைவிட்டதாக வச்சுட்டு போனோமே விடுங்க, ஏதோ ஒரு ஆண்டே முன்னியத்தில் ஏதோ நடக்கிற.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா laksh Arul. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தை ஒரு அழகான ஆண் குழந்தை, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ செகண்ட் குழந்தைக்காக இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக எங்களுக்கு எல்லாமே கெட்ட நேரம், ஸோ எதுவுமே நடக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தை வந்து அதாவது செகண்ட் பேபி வந்து வளர்ச்சி கிடையாது, ஸோ அது வந்து எங்களுக்கு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்பவே சோகமாக வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.